صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. கண்ணியம் நிறைந்த உலமா பெருமக்களே, பெரியவர்களே, ஜமாத்தார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, தங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் என்றென்றும் உண்டாகட்டுமாக துஆ செய்து, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையின் காரணமாக நாமெல்லாம் மிகவும் பாக்கியம் பெற்றவர்கள். நமது உயிரில் மேலான இஸ்மாயில் சாச்சா அவர்களிடத்தில் ஓதக்கூடிய பெரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கிருபை செஞ்சான். அது மட்டுமல்ல, இது போன்ற ஒரு நல்லவர்களுடைய வாழக்கூடிய காலத்தில் வாழ்கிற பாக்கியம் நமக்கு கிடைச்சதே அல்லாஹ் செஞ்ச மிகப்பெரிய கிருபை. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வாழ்க்கையில் அதாவது நபிமார்கள், புனிதர்கள், நபிமார்கள், வலிமார்கள், இறைநேசன் நல்லடியார்கள் இருக்கிறாங்க. அவர்களை தவிர்த்துட்டு அடுத்துட்டு வாழக்கூடிய காலத்தில் யாரை மாதிரி வாழணும்னு சொன்னால், நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்கிறோம். அதுக்கு பிறகு இங்கே உலகத்தில் நாம இருக்கக்கூடிய காலத்தில் இவரை மாதிரி இருக்கணுமா அவரை மாதிரி இருக்கணும்னு சொன்னால் அப்படி யாரையுமே சொல்லி காட்ட முடியாது. அந்த மாதிரி நிலையில தான் எல்லாருடைய நிலையும் இருக்குது. ஆனால் நாம் பெருமையோடு சொல்லலாம், இஸ்மாயில் சாச்சா மாதிரி ஒருத்தர் வாழ்கிறாருன்னு சொன்னால் அவங்க வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்றுட்டாங்கன்னு அர்த்தம். இஸ்மாயில் சாச்சா மாதிரி வாழணுமா? எந்த ஒரு விஷயத்தை எடுத்துனாலும் சரி, இஸ்மாயில் சாச்சா, இஸ்மாயில் சாச்சா, இஸ்மாயில் சாச்சா அவங்கள மாதிரி வாழ்ந்தாலே போதுங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடச்சிருங்க. அல்லாஹ் தாலா கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் கொடுக்கறதோட அல்லாஹ் பெருமையோட சந்தோஷத்தோட அல்லாஹ் தாலா வந்து சொர்க்கம் கொடுக்குறான்னு சொன்னால் இஸ்மாயில் சாச்சா மாதிரி இருந்தாலே போதுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கு வேணாலும் சரி, அவங்க நம்ம வாழ்வினுடைய முன்மாதிரிங்க, நம்ம வாழ்க்கையினுடைய ரோல் மாடலுங்க, நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு எடுத்துக்காட்டுங்க. நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும், ஒரு மனிதன் எப்படி இருக்கணும். அந்த காலத்தில் புனிதர்கள் இருந்தாங்க, மகான்கள் இருந்தாங்க, அவங்க பேணுதல் இருந்தாங்கன்னு சொன்னால், அதாவது தப்பு செய்யறதுக்கு வழியே இல்லாத காலத்தில் வாழ்ந்து காட்டின மகான்கள் நிறைய உண்டு. ஆனால் எல்லா தப்பும் செய்ய முடியும், எல்லா தப்புகளும் செய்யாமலே இருக்க முடியாது. தப்புகள் பாவங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல ஒருத்தர் யோகியமாக ஒழுக்கமாக வாழ்ந்து காட்டினாங்கன்னு சொன்னால் அது இஸ்மாயில் சாச்சாவை நம்ம எடுத்து சொல்லலாங்க. ஏன்னா நம்ம மகான்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நம்ம கூடவே இருந்து நமக்கு வழிகாட்டியாக இருந்து எல்லா வகையிலையும் நமக்கு ஒத்துழைப்பாக இருந்து எல்லா வகையிலையும் நமக்கு முன்மாதிரியாக இருந்து நம்ம கூடவே வாழ்நாள் முழுக்க அர்ப்பணம் பண்ணிட்டு போனாங்க பாருங்க. அதனால அவர்களை நம்ம வந்து எல்லா வகையிலும் ரோல் மாடல், நமக்கு முன்மாதிரி அவங்க தாங்க. எந்த விஷயத்தோம்னா எடுத்துக்கலாம். தொழுகை விஷயத்துல சாச்சா ஜமாத்து விட்டதை நம்ம பார்த்தது உண்டா? ஜமாத்து விட்டுட்டேன், சாச்சா உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க, இடையில காரு கை கையில் அடிபட்டுருச்சு, வீட்டில் இருந்தாங்க, அது வேற விஷயம். மற்றபடி நாம் வந்து எதா யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு வைங்களேன், ஜமாத்து நேரம் ஆயிடுச்சு, முக்கியமான நபர் வந்துட்டாரு, என்ன பண்றது, அவரு அவரை விட்டுட்டு எழுந்திரிச்சு போனால் தப்பா எடுத்துக்கிட்டு வர அப்படின்னு சொல்லி கூட ஜமாத்தை விட்டுருப்போம். ஆனால் என்னைக்காவது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சாச்சா ஜமாத்தை விட்டது உண்டா? ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்கன்னா நேராக வந்தால் வீட்டுக்கு வருவாங்களா, சாயா குடிப்பாங்களா, புதினா சாயா குடிச்சாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் விறுவிறுன்னு மகரிப்புக்கு வருவாங்க. அவங்களுடைய முழு நேரமும் அல்லாஹ்க்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணாங்க. மகரிப் பிறகு பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால அங்கீகாரம் பெற்றவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, நீங்க குர்ஆனை கற்று மற்றவர்களுக்கு யார் கற்றுக் கொடுக்குறாங்க அவங்க தான் உங்கள சிறந்தவங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால சிறந்தவங்கன்னு பேர் பெற்றவங்க நம்ம இஸ்மாயில் சாச்சா. மகரிப் பிறகு பாருங்க, பள்ளியில் உட்காந்து ஹித்மத் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, யாருக்காக ஓதி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான உலமா பெருமக்கள் மொஹலால பல்லாயிரக்கணக்கான பேர் குர்ஆன் ஓதி இருக்குன்னு சொன்னா முழுக்க முழுக்க இஸ்மாயில் சாச்சாவே மெயின் காரணம். அவருடைய பேர பிள்ளைகள், அதாவது சாச்சாட்ட ஓதுனவங்க சாச்சாட்ட ஓதுனவங்க தான் அடுத்தடுத்து ஓதி கொடுக்குறாங்க தவிர எல்லாத்துக்கும் மெயின் காரணம் பாருங்க சாச்சா. இந்த ரெண்டாவது வந்து சாச்சா சில இடங்கள்ல பாருங்க சில திறமையானவர்கள் இருப்பாங்க, எல்லா மாணவர்கள் எல்லாத்தையுமே தான் கண்ட்ரோல்லையே முழுக்க முழுக்க வச்சிருப்பாங்க. ஆனா தனக்கே ஹித்மத் செய்யணும், தனக்கே பணிவிடை செய்யணும், தான் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பலர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி பல உஸ்தாத்மார்கள் நம்ம பார்த்துருக்கலாம். ஆனா இஸ்மாயில் சாச்சா அப்படி இல்லை, எல்லாருக்கும் அல்லாஹ் ரசூலுடைய போதனை கொடுத்து நேராக கொண்டு போய் ஷேகுமார்களுடைய கண்ட்ரோலில் விட்டுருவாங்க. தனக்கு ஹித்மத் செய்யணுமோ, தனக்கு பணிவிடை செய்யணும், தான் கூட சுத்தணும், அந்த ஆசையே கிடையாது. எல்லாரையும் பெரிய பெரிய மகான்களாக, பெரிய பெரிய வலிமார்களாக, நல்ல பெரிய பெரிய திறமையானவர்களாக உருவாக்கி விட்டுட்டு தான் ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி மூலையில் உட்காந்துட்டு இருப்பாங்க. உலமாக்கள் எல்லாம் சேர்ல உட்காந்து கண்ணியமான முறையில் பயன் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பாங்க. தனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லாத மாதிரி ஓரமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதா இருந்தா பாருங்க, எந்த அமல் செய்யறதா சரி, தற்பெருமைக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சா செஞ்சதே கிடையாது வாழ்க்கையில. தற்பெருமை, ஒரு பெருமைக்காக நம்ம பாருங்க, நாலு பேர் இருக்கும்போது ஒரு விஷயம் செய்யணும் என்ன பண்ண தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு பெருமை, ஒரு மகிழ்ச்சி நமக்கு ஏற்படும். சாச்சாவுடையது அந்த இடத்துல கூட அவங்களோட பணிவு, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் வேணும் யா அல்லாஹ்ன்னு சொல்லி பொருத்தத்துக்காகவே செய்வாங்க அவங்க. அதாவது அல்லாஹ்வுடைய கிருபையில நமக்கு தெரிஞ்சு இந்த முகலால அவங்கள மாதிரி ஒரு புனிதர்களை நம்ம பார்க்க முடியாது. நம்ம கூட இருந்தவங்கள, நம்ம ஷேகுமார்களே வலிமார்களே நான் பேசுறேன், மற்றபடி நம்மளோட இருக்கவங்கள அவர்கள் மாதிரி ஒரு புனிதர்கள் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா அவருடைய நிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, என்னை விட பாவி இந்த உலகத்துல யாரும் இல்லை அப்படின்ற மாதிரியே தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொல்லும்போது அவங்களுடைய பணிவை பார்க்கணும், அப்படியே குனிஞ்சு அப்படியே கண்ணுல இருந்து அப்படி கண் கலங்கிக்கிட்டு அப்படி ஒரு ரசூலுல்லாஹுடைய பேரை சொல்றது. இவர் இந்த மாதிரி எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, இப்போ பாருங்க, கவர்மெண்ட் அரசாங்கத்தில் வேலை செய்கிறோம், நம்ம சில நபர்கள் நம்ம நண்பர்கள்லாம் கிண்டலுக்கு சொல்லுவாங்க, அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்கலாம் கை சுத்தம் இல்லை வாய் சுத்தம் இல்லைன்னுவாங்க. அரசாங்கத்தில் வேலை செஞ்சாலும் சரி எல்லாமே சுத்தமாக இருக்க முடியும்னு சொல்லி வாழ்ந்து நிரூபிச்சு காட்டினாங்க நம்ம சாச்சா. வாழ்நாளில் யார்ட்டையாவது கை நீட்டி ஏதாவது வாங்கின சரித்திரம் உண்டா? கூட இருக்கிறவங்கள்ட்ட போய் யாராவது ஒரு டீ குடிச்ச சரித்திரம் உண்டா? கிடையாது. அந்த மாதிரி புனிதராக வாழ்ந்து காட்டினாங்க. ஏங்க, பள்ளிவாசல்ல ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, இல்லை பள்ளிவாசல்ல ஒரு மீட்டிங் நடக்குது, பள்ளியில் உட்காந்து ஒரு சாயா குடிக்கிறாங்கன்னு வைங்களேன், முடிச்சு வெளியே வந்தவொடனே என்ன பண்ணுவாங்க, உண்டியில பத்து ரூபா போட்டு போயிடுவாங்க.
ஏன்னா எதையுமே நம்ம வந்து பள்ளிவாசல்லோ யாருடைய காசுலையும் தின்னதா இருக்க வேணாம்னு சொல்லிட்டு எவ்வளோ பேணுதல் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் சதகா செய்யறதுல சாச்சா மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம பார்க்கும் போது அவங்களாம் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுங்க எவ்வளோ விஷயத்துக்கு சாச்சா அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். அதே மாதிரி எல்லா வகையிலுங்க நாம் வந்து வாரத்தில் ஏழு நாள் இருக்கா, ஒரு ஆறு நாளைக்கு நம்ம பள்ளிவாசல் அது இது போகணும்னு சொல்லுங்க. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு இந்த பிள்ளைங்களோட ஜாலியாக வெளியே போயிட்டு வரலாமே, என் பிள்ளை ஆசைப்படுறாங்க, இந்த சிட்டி சென்டர் போகலாமா, இல்லை அங்கே போகலாம், பீச்சுக்கு போகலாம், இங்கே அங்கே ஏதாவது ஒரு சந்தோஷத்தை நாடி நம்ம போவோம். சாச்சா வாழ்க்கையில் என்னைக்காவது எந்த சந்தோஷத்துக்காகவாது பள்ளியை விட்டுட்டு என் பிள்ளைகளை கூட்டிட்டு நான் சுற்றி பார்க்க போகிறேன், என் பிள்ளைகளை கூட்டிட்டு அங்கே போகிறேன், பிள்ளைங்களோட சந்தோஷத்துக்காக போகிறேன், மனைவி மக்களோட சந்தோஷத்துக்காக போகிறேன், என்னைக்காவது போனது சாச்சாவை யாராவது பார்த்தது உண்டா? தேவை கிடையாது. இந்த உலகம் சிறைச்சாலைன்னு சொல்ல சொல்லலாம் சொன்னாங்க. அத்துன்யா சிஜ்னுல் முஃமினீன், இந்த உலகம் மோமின்களுக்கு சிறைச்சாலைன்னு சொன்னாங்க. அந்த சிறைச்சாலையில் ஒருத்தன் எப்படி இருப்பான்? சிறைச்சாலை வாழ்றான்னு சொல்லுவாங்க, சிறை ஜெயிலில் இருக்கான்னு சொல்லுவாங்க. ஜெயிலில் இருந்தால் என்ன ஒரு கட்டுப்பாடு வாழ்க்கை. இந்த உலகம் சிறைச்சாலைன்னு சொல்லுவாங்க, சொல்லுதா. சிறைச்சாலை ஒருத்தன் எப்படி வாழ்வான்? ஆடம்பரம் சந்தோஷமெல்லாம் வாழ்வானா? கிடையாது. அது எப்படியோ அதே மாதிரி வாழ்ந்து காட்டணுங்க நம்ம இஸ்மாயில் சாச்சா. வாழ்நாள் முழுக்க எந்த ஒரு சந்தோஷத்துக்காக என் மனைவி கூட்டி நான் வெளியே அங்கே போனோமா, இன்னைக்கு ஒரு நாளுமா அப்படி போவாத ஆள் யாராவது இங்கே உண்டா? சாச்சா வாழ்க்கையில் போனதே கிடையாது. யாரையும் கூட்டி நான் அங்கே ஜாலியாக போனேன், இங்கே போனேன், அங்கே போனேன், அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி எல்லா வகையிலுமே எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி சாச்சா முன் மாதிரி எடுத்துக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் வாழ்க்கை ஃபுல்லாக எதை செஞ்சாலும் சரி தக்வா தக்வா தக்வா. சாச்சா சொல்லும்போது சொல்லுவாங்க, எப்பா அல்லாவுடைய பிடியிலேருந்து நம்ம தப்பிச்சிருந்தோம்ப்பா, அல்லாவுடைய பொருத்தம் கிடைச்சா போதும்பா. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி அல்லாவுடைய பொருத்தம் கிடைச்சா, அல்லாவுடைய பொருத்தத்துக்காகவே டைம் ஆயிடுச்சு, அல்லாவுடைய பொருத்தத்துக்காகவே வாழ்க்கை முழுக்க தன்னை அர்ப்பணம் பண்ணவங்களும் இஸ்மாயில் சாச்சா. அதனால நாம எந்த ஒரு விஷயத்துக்காலும் சரி இஸ்மாயில் சாச்சாவை ஒரு முன்மாதிரியாக வச்சு நம்ம வாழ்ந்தோன்னு வைங்களேன், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா கேள்வி கணக்கு இல்லாமல் நமக்கு சொர்க்கம் கொடுப்பாங்க. அதனால அல்லாஹ் தாலா அவங்க வாழ்க்கை முழுக்க இந்த துனியாவில் வாழ்நாள் முழுக்க சரி எல்லாமே தன்னுடைய ரப்புக்காகவே செஞ்சுட்டு போயிட்டாங்க. அல்லாஹ் தஆலா அது மாதிரி நாம் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். அதே மாதிரி இந்த சாச்சா செஞ்ச ஹித்மத்தை இனி ஒரு நபர் உலகத்தில் இஸ்மாயில் சாச்சா மாதிரி பிறந்து வருவாங்களான்னு சொன்னால் அது வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில முடியும். ஆனால் நம்ம நினச்சி பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஆளை இனிமேல் நம்ம பார்க்க முடியாதுங்க. அப்படி ஒரு பேணுதலான நபர்கள் அல்லாஹ் தஆலா நமக்கு பெரிய பாக்கியமாக கொடுத்தான், அவங்க கூட இருக்கிற பாக்கியத்தை கொடுத்தான். அதனால இது போன்ற ஒரு மகான்களோட நம்ம கொண்டாடக்கூடிய மஜ்லிஸ்ல அல்லாஹ் நமக்கு கலந்து கொள்ளக்கூடிய பெரிய பாக்கியத்தை கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்கும் சரி, அவர்கள் மனைவி மக்கள், அவர் குடும்பத்தார்களுக்கு, அவர்கள் வாரிசுகளுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா இப்போ சாச்சாவுக்கு மெயினாக நாம வந்து சாச்சாவுடைய பாவத்தை மன்னிச்சுட்டு அல்லான்னு கேட்குற தகுதி நமக்கு கிடையாது. முதல்ல அங்கே பாவம் இருக்கா இல்லையானே தெரியல. ஏன்னா சாச்சாவுடைய வசீலா வச்சு நம்ம என்ன துவா கேட்டால் அல்லாஹ் கபலாக்கிடுவாங்க. ஏன்னா வாழும் வழி இல்லாவாக இருந்தவங்க சாச்சாவுடைய வசீலா வச்சு நம்ம கேட்கிற துவாவெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஏதாவது நாட்டம் வேணும்னா சாச்சா உடைய வசீலா வச்சு கேட்டோம்னு அந்த நாட்டை நிறைவேறுங்க. அப்பேற்பட்ட ஒரு மகானா இருக்கிறாங்க அல்லாஹ். அதனால அவர்களுடைய தர்ஜாவை இன்னும் மேமேலும் உயர்த்தக்கூடிய அல்லாஹ் உன்னுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, உன்னுடைய கண்ணியத்துக்கு, உன்னுடைய அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தர்ஜா உயர்த்தக்கூடிய அல்லாஹ்னு சொல்லி அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கறது தான் சிறந்ததாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா அவர்கள் மேன்மேலும் சிறப்பாக்கி தருவான். அவருடைய வாரிசுகள் குடும்பத்தார்களுக்கெல்லாம் அல்லாஹ் அவர்கள் மட்-, வாரிசுகள், ஒரு குடும்பத்தார்கள், சொந்த பந்தம் மற்றும் சாச்சாட்ட ஓதுன மாணவ கண்மணிகள், பிள்ளைகள் எல்லோர்களுக்கும் சரி இன்ஷா அல்லாஹ் நீண்ட ஆயுசு, ஆஃபியத்து, சலாமத்தை அல்லாஹ் ரசூலின் பொருத்தத்தையும் கொடுத்து சாச்சா பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா வாஜிபா விலாயத்தை விலாயத்தை வாஜிபாக்கி கொடுத்துருவான். சாச்சாவோட பழகுனவர்கள், பேசுனவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா சாச்சாவுடைய கண்ணியத்தின் காரணமாகவே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்துருவான். குறிப்பாக சாச்சாவுடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் செல்வ செழிப்பையும் ஈமானி சீமானி விலாயத்தை கொடுத்து நிரந்தரமான சந்தோஷத்தையும் சொத்து சொத்து கொடுத்து அவர்களெல்லாம் சீமானாக கோடீஸ்வரர் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். சாச்சாவை நாம் எப்பொழுதுமே வாழ்நாள் முழுக்க அவர்களை ரோல் மாடலாக வச்சு, அவர்களை முன்மாதிரியாக வச்சு சாச்சாவுடைய வ-, வழிகாட்டுதல் எப்படியோ அதன்படி நாமெல்லாம் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.